Come on, go sing along with us in this fun time. Hello, would you like to have some fun with us right now? Come on.
Oh hi guys, நான் ஸ்ப்ரங்கிங்கிற ஒரு கேம்ல போய் அப்படியே மாட்டிக்கிட்டேன். அந்த கேம் கேரக்டர்ஸ் பத்தி உங்கள நிறைய பேருக்கு தெரியும்ல. அந்த கேம் ரொம்ப அடிக்டிவா இருக்கு, ரொம்ப கூலாவும் இருக்கு. இப்ப அந்த ஸ்ப்ரங்கில இருக்கிற கேரக்டர்ஸ் இருக்கிற இடத்துல தான் நானும் இருக்கேன். அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே உலகம் முழுக்க பரவி இருக்கு. அதுக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஸ்ப்ரங்கிய பத்தி இதுல எத்தனை கேம்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். எனக்கே ஷாக்கா இருக்கு. ஸ்ப்ரங்கி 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 ஸ்ப்ரங்கின்னு போயிட்டே இருக்கு. இங்க பாருங்க, முடிவில்லாம போயிட்டே இருக்கு. That's Crazy. எவ்வளவு கேம்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். இந்த மோட கொஞ்சம் பாருங்களேன். இது பிளாக், பாக்குறதுக்கு கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. இப்ப கொஞ்சம் அட்டகாசமான மியூசிக்கை ஆட் பண்ணலாம். ஆஹா, இல்ல எனக்கு இது பிடிக்கல, ரொம்ப ஓவரா இருக்கு. பேசிக்கலி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை சூஸ் பண்ணலாம், பிடிக்காததா அதுல இருந்து தூக்கிடலாம். இந்த டியூன் இதுக்கு மேட்ச் ஆகல. வாட், ஏதோ பயங்கரமான ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் ஸ்ப்ரங்கி கொஞ்சம் ஏடா கூடமா தான் இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த கேம் ரொம்பவே ஃபன்னா இருக்கும். இது வரைக்கும் யாருமே கேட்காத மியூசிக்கை நீங்க ஃபன்னா கிரியேட் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க அதை ஷேரும் பண்ணிக்கலாம். That's awesome. அந்த கேமுக்குள்ளே போய் நீங்க மியூசிக்கை கிரியேட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, சில பேருக்கு இது கிரிஞ்சா கூட தோணலாம். Guys, sorry about that. இந்த கிரிஞ்சு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. இங்க எத்தனை விதமான மோட்ஸ் இருக்கு பாருங்க. எனக்கு என்னவோ ஏதோ பிடிச்சு நான் இதுல வந்து சேர்ந்துட்டேன். நான் இதை கிளிக் பண்ண போறேன். என்னை விட அழகான பிரகாசமான ஃபேஸை விட்டுட்டு அந்த ஸ்கேரியஸ்ட் ஃபேஸை கிளிக் பண்ண போறீங்களா? இல்ல நான் மட்டும் தான் அதை பண்ணனா? உங்க கருத்துக்களை எல்லாத்தையும் கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லிட்டு போங்க. இதுதான் கடைசியா இருக்க 28th character. இதோட பேரு பிளாக். இதை நான் ரியல் லைஃப்ல கண்டுபிடிக்கணும். இது ஹாரர் ஜானர்ல ஸ்கேரி ஸ்டோரியில இருக்கும். அதுக்கு கொடுத்திருக்க சவுண்ட்ஸ் கேளுங்களேன். ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல? உடம்பே நடுங்குது. எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க. இது நார்மல் தான், இது ஹாரர் ஜானர், அப்புறம் இது வந்து ஸ்கிராச்ட், அப்புறம் இது வந்து ஓல்டு. அதோட இது பாத்தீங்கன்னா பிளாக். மர்மமா இருக்குல்ல? இந்த பிளாக்கோட பேர் வந்து ஜெவின். அவன் இப்ப எங்க இருந்து வந்தாங்கிற ஸ்டோரியை நம்ம பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் இங்க ஹாப்பியா கலர்ஃபுல்லா யூனிஃபார்மா இருக்காங்க. அப்பதான் பிளாக் உள்ள வராரு. ரொம்ப கேவலமா வாசிக்குது. இங்க யாருக்குமே பிளாக்க பிடிக்கல. எல்லாரும் நிறுத்து நிறுத்துன்னு கத்துறாங்க. சரி, அவனை விடுங்க. சில நேரத்துல அவன் சரியா தான் ப்ளே பண்ணுவான். எல்லாரும் ரவுண்ட் கட்டி அவனை அடிக்காதீங்க, விடுங்க ப்ளீஸ். ஆமா, சில நேரத்துல வாசிக்க வராதுதான், அவன் கத்துக்கிறான். ஓவரா பண்ணிட்டாங்க.
அவனை எல்லாரும் சேர்ந்து திட்டி கிண்டல் பண்ணி கீழே தள்ளி விட்டாங்க.
I hate wind instruments. Guys, I know I'm improving.
அந்த கிரேக்கு instrument பிடிக்காது.
You're never in tempo, always out of key.
No, அதை உடைச்சிடாத.
Be a musician.
பிளாக்கோட இன்ஸ்ட்ருமெண்ட் அவன் உடைச்சிட்டான்.
Done! Justice for the people who love music.
பாவம் அந்த black. எனக்கு அவனை பார்த்தா பாவமா இருக்கு.
But Silver, I love music too.
black அழுகுறான். அவனுக்கு டியர்ஸ் ஒயிட்டா வருது.
Do you think you can separate me from my passion for the music? Are my skills more important than that?
அவனுக்கு மியூசிக் வாசிக்கணுங்கிறது பெரிய கனவு. இப்ப பிளாக்குக்கு கோவம் வந்துருச்சு. இப்ப என்ன நடக்க போகுதோ? ஓ no!
What is he doing? Black? Not flying around!
திடீர்னு கருப்பு அங்கி அவனுக்கு கிடைக்குது. அதோட மேஜிக் பவரும் கிடைக்குது. இந்த உலகமே திடீர்னு மாறி எல்லாரும் அங்க பயப்படுறாங்க.
It's too late now. Indeed, my dear friends.
இப்ப அவன் ரொம்ப பயங்கரமா மாறி இருக்கான்.
The end.
இப்ப என்ன நடக்க போகுது அங்க? ஒழுங்கா எல்லாரும் ஓடி போயிடுங்க.
You all what you always deserve.
No no, அங்க ஏதோ தப்பா நடக்குது. நோ, வேண்டாம்.
Join my club. Oh, playing.
ஓ நோ, அவன் கையில ஏதோ ஷார்ப்பா எடுத்திருக்கான்.
Oh, you better run, guy.
அது கத்தியோ வாலோ தெரியல. வேண்டாம், அவங்கள கொன்னுடாத, விட்டுரு. ஐயோ காய்ஸ், இனிமே என்னால அதை பார்க்க முடியாது. ரொம்ப டூ மச்சா இருக்கு. அவங்கெல்லாம் பண்ணதை பார்த்தா எனக்கு பிளாக் மேல பாவமா தான் இருக்கு. ஆனா அதுக்காக அவன் ரிவெஞ்ச் எடுக்கிறது எனக்கு சரின்னு தோணல. இதுல எது சரி தப்புன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா என்னால அதை முழுசா பார்க்கவே முடியல. இதெல்லாம் நமக்கு கண்டிப்பா ஒத்து வராது. சோ now நம்ம ரெடியாகி எல்லா ஸ்ப்ரங்கியும் போய் பிடிக்கிறோம். எல்லாரும் நமக்கு கிடைப்பாங்கன்னு நம்புறேன். Especially black. அவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்ப்போம். அப்புறம் அவங்க ஃபைட்டிங் பண்றதே மறந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா அமைதியா வாழ்வாங்க. அப்புறம் அந்த பிளாக்கும் பிரைட் ஒன்ஸும் சேர்ந்து புதுசா ஒரு மியூசிக்கை கிரியேட் பண்ணுவாங்க. அது இது வரைக்கும் யாரும் கேட்காதது. அந்த ஸ்ப்ரங்கீஸை தேட நம்ம ட்ரோனை இப்ப அனுப்பி வைப்போம். பிரச்சனை என்னன்னா ஹியூமன்ஸ் ரீச் பண்ண முடியாத இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. That's it. இப்போ இந்த ட்ரோனை மேல பறக்க விடலாம். வாங்க காய்ஸ். ஹேய், எடுத்தவனே சூப்பர் சீன். இந்த ட்ரெயின் எவ்வளவு அழகா வருதுன்னு பாருங்களேன். பிரிட்ஜ்ல எவ்வளவு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு பாருங்களேன். அந்த பிரிட்ஜுக்கு கீழே தான் நான் இருக்கேன். ஓகே, நம்ம இப்போ அந்த ட்ரெயினை பிடிக்க ட்ரை பண்ணலாம். நான் இப்போ மேக்ஸிமம் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கேன். அந்த ட்ரெயினை பிடிக்க முடியல. என்னோட இந்த ட்ரோன் அவ்வளோ ஒன்றும் ஃபாஸ்ட் இல்ல. ஓகே, இன்னும் ஸ்பீடா போற ட்ரோன் வாங்கி ஒரு நாள் ரேஸ் விடலாம். இப்போதைக்கு ஸ்ப்ரங்கிஸை தேடுறதா நம்ம வேலை. ஓகே, நீங்க கீழே பார்த்தா பிரிட்ஜுக்கு கீழே ஒரு ரிவர் இருக்கு. இந்த ரிவர் முக்கியம். அங்க இருக்கிற சீக்ரெட் பிளேஸ்ல தான் ஸ்ப்ரங்கிஸ்லாம் வாழ்ந்துட்டு இருக்கு. சொன்ன மாதிரி அதுங்களை ரீச் பண்றது முடியாத காரியம். இங்க சின்ன ஒரு சீக்ரெட்டும் இருக்கு. Look at this. இங்க ஒரு ஆறு இருக்கா? எதிரில் ஒரு பிரிட்ஜ் இருக்கா? நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது சாதாரண பிரிட்ஜ் கிடையாது. இது கொஞ்சம் ஸ்பெஷல். யா, அதுல நீங்க நடக்க முடியாது. அது இப்ப ஏன்னு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இன்னும் கொஞ்சம் க்ளோசரா போனா இந்த மாதிரி அதிசயத்தை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. அதாவது ரிவருக்கு மேல ஒரு ரிவர் போயிட்டு இருக்கு. அதாவது அந்த பிரிட்ஜுக்குள்ளேயும் ஒரு ரிவர். காய்ஸ், நீங்க வேற ஏதாவது இதே மாதிரி பார்த்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஏன் இங்க கட்டினாங்க, எதுக்கு இங்க இருக்குன்னு ஒண்ணுமே புரியல. ஓ, ஒருத்தர் இங்க சைக்கிள்ல வராரு. ஓ, நடுவுல வழி இருக்கா? ஓ, ரிவரை ஒட்டி அப்படியே போயிட்டே இருந்தா பக்கத்துல ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கா? ஏய், இது என்னடா இது? யாரோ தண்ணியில ஸ்விம் பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளையா அழகா. நான் பக்கத்துல போனா இதுவும் பயந்து பறந்து போயிடுமோ? இதுக்கு கீழே போனோம்னா ட்ரோன் தண்ணியில விழுந்துரும். எனக்கு இதுல முன்னாடியே அனுபவமும் இருக்கு. என் ட்ரோன் தண்ணிக்கு பக்கத்துல போனா அதுவே தானாவே. கடைசியா ஒண்ணு நான் அது மாதிரி தான் இழந்துட்டேன் காய்ஸ்.
அந்த ஸ்வான், ஹே, அது பயப்படல, அது ட்ரோனை நோக்கி வருது. நம்மள பத்தி அது கொஞ்சம் கூட கவலையப்படல. ஃபைன், நம்ம இங்க டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஹேய் வாத்துங்க, ஹே இங்க வாத்துங்க இருக்கு. அதுங்க நம்மள பார்த்து பயந்து ஓடிட்டு இருக்கு. காலை டப்ப டப்ப அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலி ட்ரோனோட நாய்ஸ் கேட்டுதான் அதுங்க பயந்து ஓடிட்டு இருக்கு. பிரிட்ஜுக்கு கீழே ஏதோ கருப்பா தெரியுதே. இந்த ஸ்மால் ஸ்கிரீன்ல அத கிளியரா தெரியல. கொஞ்சம் பக்கத்துல போய் பார்க்கலாம். அது ஏதோ புல்லு மிதக்குது. இப்போ நம்ம பிளே கிரவுண்ட் மேல பறந்து போலாம். இது ஒன்னும் சாதாரண பிளே கிரவுண்ட் கிடையாது, ஒன்லி ஸ்ப்ரங்கீஸ்க்கு மட்டும்தான். அதுக்குள்ள போறது ரொம்ப கஷ்டம். சுத்தி வேலி அமைச்சிருக்காங்க, எல்லாமே மூடி இருக்கு. சுத்தி ஒரு ஈ காக்கா மனுஷங்க கூட கிடையாது. ஸ்ப்ரங்கீஸ் எல்லாத்தையும் அடிச்சு துரத்திடும். அவங்க இங்க எங்கேயோ மறைஞ்சுதான் இருக்காங்க. அவங்கள போய் நம்ம தேடலாம். வாவ், இங்க ஒரு சூப்பர் ஸ்லைடு இருக்கு. எனக்கு அதுல உடனே விளையாடணும் போல இருக்கு. இதுல விளையாடினா செம்ம ஜாலியா இருக்கும். ஸ்ப்ரங்கீஸ் வெளியே வாங்க. என் ட்ரோனை பார்த்து அதுங்க பயந்துருச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருங்க, ஏதோ சவுண்ட் கேக்குது. அதுங்க வெளியே வர்ற சவுண்ட் தான் நினைக்கிறேன். ஹே, அங்க பாருங்க, அந்த பிளாக் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அது நீங்க பாத்தீங்களா? அது அந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கு. அங்க அந்த விண்டோல தான் நான் பார்த்தேன். பிளாக் எனக்கு தெரிஞ்சது. இப்ப அப்படியே அந்த இன்னொரு சைடுக்கு போலாம். பிளாக் கண்டிப்பா அங்கதான் இருந்துச்சு. ஸ்ப்ரங்கீஸ்ல அதுவும் ஒண்ணு. அங்க ஒரு ஓட்ட தெரியுது. அங்க ஏதோ நகருது, அங்க ஏதோ போச்சு. நீங்க பாத்தீங்களா? ஏதோ பிளாக் கலர்ல அங்க சுத்திக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா அது அந்த பிளாக் ஸ்ப்ரங்கியா தான் இருக்கணும். இப்ப நம்ம கொஞ்சம் கீழே பறந்து போய் அந்த ஸ்ப்ரங்கிய பிடிக்கலாம். நீ எங்க மறைஞ்சிருக்க? யாரோ உள்ள இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். என்னடா அது? அவங்க இல்லையே, திடீர்னு மாயமாயிட்டான். அந்த ஸ்லைடு வழியா போய் தப்பிச்சு போயிட்டானா? My goodness guys, என்னால இதை நம்பவே முடியல. நீங்க கூட அதை பாத்தீங்க, ரைட்? பிளாக் அங்கதான் இருந்துச்சு. மத்த ஸ்ப்ரங்கீஸும் அங்கதான் மறைஞ்சிருக்கணும். பிளாக்க மட்டும் இல்ல, மத்த எல்லாத்தையும் நாம தான் கண்டுபிடிக்கணும். காய்ஸ், க்ளோஸா வாட்ச் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா உடனே கமெண்ட் பண்ணுங்க. அது அங்க இங்கன்னு ஓடிட்டு இருக்கு. அது ஒரு இடத்துல நிக்காம இங்க அங்கன்னு போய் ஆட்டம் காட்டிட்டு இருக்கு. மத்ததுங்கெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதோ வந்துருச்சு. பிளாக் திரும்ப வந்துருச்சு. அது அந்த ட்ரோனை பாக்குதுன்னு நினைக்கிறேன். என்னையே பாக்குது. ஓ, அது ட்ரோன் மேல அப்படியே எகிரி குதிச்சிருச்சு. நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். என்னாச்சுன்னு தெரியல. ஹே, பிளாக் ஸ்கிரீன். அது ட்ரோன் மேல எகிரி குதிச்சது. ட்ரோன் தரையில விழுந்துருச்சு. கேமராவும் இப்போ ஒர்க் ஆகல. வேற வழி இல்லை, இப்போ நான் அங்க போய் தான் ஆகணும். நீங்க கேட்டீங்களா? இப்பதான் ட்ரெயின் பிரிட்ஜ் மேல போச்சு. ரொம்ப நாளா என்ன பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு நான் இது வரைக்கும் எத்தனை ட்ரோனை உடைச்சிருக்கேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். எக்கச்சக்கமான ட்ரோன்ஸ். நான் எத்தனை ட்ரோன்ஸை உடைச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. யாரு கரெக்டா கமெண்ட் போடுறாங்களோ அவங்க கமெண்ட்ல வந்து நான் லைக் போடுவேன். அதோட அவங்க தான் ஆசம் அண்ட் பெஸ்ட்னு கமெண்ட்டும் போடுவேன். என்னோட சில மர்ச்சன்டைஸையும் உங்களுக்கு அனுப்புவேன். இங்க ஆங்கிலிகாசிங்க்குன்னு சில மர்ச்சன்டைஸ் இருக்குது. அதுல நீங்க ஆர்டர் கூட பண்ணிக்கலாம். என்னோட மர்ச்சன்டைஸ்ல உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதெல்லாம் வாங்கணும்னு விருப்பம், உங்களுக்கு எதெல்லாம் கிவ் அவே கொடுக்கணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப நான் என்னதான் பண்றது? நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த பிரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு போயாகணும். அதுக்கப்புறம் அந்த சைடு இருக்கிற பிளே கிரவுண்டுக்கும் போயாகணும்.
அங்கதான் என் ட்ரோன் கிராஷ் ஆச்சு. கண்டிப்பா என்னால இதை தனியா பண்ண முடியும்னு தோணல. இதுக்கு எனக்கு ஏஞ்சலினா ஹெல்ப் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அவ இப்ப ஸ்கூல்ல இருக்கா. நான் இங்க தனியா ஸ்ப்ரங்கீஸை தேடி சுத்திட்டு இருக்கேன். அவளும் வரணும்னு தான் ஆசைப்பட்டா. ஸ்ப்ரங்கீஸை தேடி ஆஞ்சலினாவும் என் கூட வந்திருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஸ்ப்ரங்கியை தேடி போறது நல்லாவே ஃபன்னா இருக்கு. ஒரு பெரிய குரூப்பே அங்க இருக்கு. இது உண்மையிலேயே ஆசம். ஆறு ஓடிட்டு இருக்க அந்த பிரிட்ஜை நோக்கி நான் இப்போ போயிட்டு இருக்கேன். இங்க ஆறு ஓடிட்டு இருக்கு, அதுக்கு மேல ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு போறதுக்கு இங்க ஒரு சின்ன வழி இருக்கு. ஜனங்க மேல போறதுக்கு இந்த வழியை தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியுது. நான் வந்து சேர்ந்துட்டேன். ஆனா இங்க ஒரு சின்ன ப்ராப்ளம். நான் ரிவருக்கு அந்த பக்கம் போய் ஆகணும். ஆனா நடுவுல இந்த ரிவர் இருக்கே. இங்க இருந்து என்னால பிளே கிரவுண்ட பார்க்க முடியுது. அதோட அங்க ஸ்ப்ரங்கீஸும் இருக்கு. உங்களால சரியா பார்க்க முடியலன்னு நினைக்கிறேன். அங்க ஒரு பிளே கிரவுண்ட் இருக்கு. அங்க ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். அங்க பார்த்த ஸ்வானும் போயிட்டு இருக்கு. பிளாக் ஸ்ப்ரங்கி இங்க ஓடிட்டு இருக்கு. அதுக்குள்ள அது எங்க போச்சு? நீங்க அதை பாத்தீங்களா காய்ஸ்? இப்ப நான் எப்படி அந்த பக்கம் போறது? லுக், இங்க பார்த்தாலே தண்ணிக்கு கீழே தர பகுதி நல்லாவே தெரியுது. ஆனா தண்ணி ரொம்ப கோல்டா இருக்கு. நான் இதுல ஸ்விம் பண்ண முடியாது. நான் அந்த பக்கத்துக்கு போறது எப்படின்றத நான் இப்ப யோசிச்சாகணும். அதோட anglikosik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க காய்ஸ். ஓகே, ஆல்ரைட், நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவன் வந்து எனக்கு கண்டிப்பா உதவி பண்ணுவான். அப்பதான் நான் கரையோட அந்த பக்கத்துக்கு போக முடியும். அப்புறம் நான் அந்த கிரவுண்டுக்கு போய் அந்த ஸ்ப்ராங்கீஸ நான் நேருக்கு நேரா எதிர்கொள்ளணும். அவங்க தான் என் ட்ரோனை உடைச்சாங்க. ஹே பாடி, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா? யா, நான் இங்க ஒரு நிமிஷம், நான் உனக்கு மறுபடியும் ஃபோன் பண்றேன். ஸ்ப்ராங்கீஸ், உங்க எல்லாரோட பேரும் எனக்கு ஞாபகம் இல்ல. அது என்னோட ட்ரோன். அத கொஞ்சம் இந்த பக்கம் தூக்கி போட முடியுமா ப்ளீஸ்? இல்ல இல்ல இல்ல, தூக்கிலாம் போட்டுறாதீங்க. ஒன்னு அது தண்ணியில விழுந்துரும், இல்ல உடஞ்சிரும். அதை அங்கேயே வச்சிருங்களேன். கைஸ் கமான், என் ட்ரோனை திருப்பி கொடுத்துருங்களேன். உங்களால பேச முடியுமா? முடியாதா? ரியல் லைஃப்ல பேச மாட்டீங்களா? சரி, அப்ப பாடுங்க. நீங்க தான் நல்லா பாடுவீங்களே. ஓ, அவங்க பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ ஐயோ, இவன் வாசிக்க ஆரம்பிச்சிட்டானா? பிளாக் வேண்டாம். ஓ, நம்ம அந்த கேம்ல பார்த்த மாதிரி இங்க நடக்குது. லுக், சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ, என் ட்ரோனை வேற தூக்கி போட்டாங்க. ஹே காய்ஸ், எங்க போறீங்க? அதுக்குள்ள எல்லாரும் எங்க போனாங்க? மறைஞ்சு போயிட்டாங்களே. காட் நோ, நான் உங்களை துரத்திட்டு போய் என்னோட ட்ரோனை நான் காப்பாத்தணும். ஓகே, அவங்க அங்கதான் போய் மறைஞ்சிருக்காங்க. என்னோட ட்ரோனை கூட அந்த டைரக்ஷன்ல எங்கேயோ தூக்கி போட்டிருக்காங்க. ஓகே, அந்த கரை ரிவருக்கு பக்கத்துல தான் இருக்கு. அப்படின்னா இந்த பக்கத்துல இருந்தா நான் வந்தேன். இதுவும் அதே கரை தான். நான் இப்போ உடனே கீழே போகணும். காய்ஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க இருந்து அவங்க அந்த ட்ரோனை தூக்கி போட்டிருந்தாங்கன்னா அது இவ்வளவு உயரத்துல இருந்து கீழே விழுந்திருக்கும். அப்ப என் ட்ரோன் கண்டிப்பா உடைஞ்சு போயிருக்கும். ஓ காட், இப்ப அதோட வாரண்டியும் முடிஞ்சு போயிருக்கும். இப்ப காசு சேர்த்து வச்சு புதுசா தான் ஒண்ணு வாங்கணும். ஏன்னா ட்ரோன் இல்லாம என்னால எதுவுமே பண்ண முடியாது.
Guys, thanks for வாட்சிங். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி வீடியோஸை நீங்க நிறைய பார்க்கணும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. See you soon. Angelina, Angelina எங்கன்னு தெரியலையே. கொஞ்சம் இருங்க காய்ஸ். சோனிக் முன்னாடி போனா நான் செகண்ட் வந்தேன். ஏஞ்சலினா என் பின்னாடியே தான் வந்தா. அவளை அந்த மான்ஸ்டர்ஸ் பிடிச்சிருச்சா? இங்க ஏன் இவ்வளோ ஃபாகா இருக்கு இந்த ரோடு? ஓ காட், நான் இப்ப எங்க வந்திருக்கேன்? சோனிக்கு ஏஞ்சலினாவை நான் தொலைச்சிட்டேன். ஏஞ்சலினா! ஃபாக் எக்கச்சக்கமா இருக்கு, எதுவுமே தெரியல. இப்போ ட்ரோனை விட்டா கூட வேஸ்ட் தான். அவங்க எங்க போனாங்கன்னு தெரியலையே. காய்ஸ், நான் இந்த காட்டுல வந்து மாட்டிக்கிட்டேன். ஒரு லைக்கை போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் இந்த ஃபாரஸ்ட் விட்டு வெளியில வர முடியும். அப்பதான் நான் சோனிக்கே ஏஞ்சலினாவையே கண்டுபிடிக்க முடியும். எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, எல்லாமே தப்பா போயிட்டு இருக்கு. இப்ப என்கிட்ட போனும் இல்ல. நான் இப்ப எப்படி வெளியே போறது? எந்த பக்கம் ஓடுறது? நான் எங்க இருக்கேன்னே தெரியல. நான் எவ்வளவு தூரம் ஓடினாலும் இதே இடத்துக்கு தான் திரும்பி வந்து நிக்கிறேன். அங்க ஒரு மான்ஸ்டர் இருக்கு. அது யாருக்கிட்டயும் அங்க நின்னு பேசிட்டு இருக்கு.
டேய் இத்து போனோனே, நீ எப்படிடா அவனை மிஸ் பண்ண? என்ன மன்னிச்சிடுங்க பாஸ், அப்ப எனக்கு என்னாச்சுன்னே தெரியல. என்னால வேகமா ஓட முடியல.
அவங்க நம்ம மொழி தான் பேசிட்டு இருக்காங்க. யா, உன்னால வேகமா ஓட முடியாதுன்னு தெரியும்.
சரி, இத வாங்கி தொலை. இது உனக்கு புது பவர்ஸ கொடுக்கும்.
அவன் அதுக்கு என்னத்தை கொடுத்தான்? என்னவா இருக்கும் அது?
அத சாப்பிடு.
ஓ my goodness, இந்த கிரீச்சர் திடீர்னு ஏதோ மான்ஸ்டரா மாறிடுச்சே.
எனக்குள்ள இப்போ பயங்கர சக்தி வந்த மாதிரியே இருக்கு. நன்றி பாஸ். இப்போ போய் அந்த சோனிக்கையும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா.
அட பாவி, இப்ப நான் ஏஞ்சலினாவை உடனே கண்டுபிடிச்சாகணும். சோனிக்கையே கண்டுபிடிச்சாகணும்.
அவங்கள உயிரோட கொண்டு வரவா இல்லனா எப்படி வேணா கொண்டு வா. ஆனா இப்போதைக்கு எனக்கு அவங்க உயிரோட தான் வேணும். யாரோ இங்க இருக்காங்க, அவங்கள கண்டுபிடி. Yes boss.
Angelina, Sonic, நீங்க எங்க இருக்கீங்க? ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க எங்க இருந்தாங்களா இல்ல இங்க இருந்தாங்களா? நான் இப்ப எந்த வழியா ஓடுறது? அந்த மான்ஸ்டர் என்ன துரத்திட்டு வருது.
சோனிக்கே அஞ்சலினாவும் என்னால கண்டுபிடிக்க முடியல. இப்ப ட்ரோனை லான்ச் பண்றதுதான் ஒரே வழி. அடச்சே, என்ன இது? என்னால எதையுமே இங்க பார்க்க முடியல. ஃபாக் எல்லாத்தையும் மறைச்சிருக்கு. காட், இப்ப பறந்தாலும் அது ட்ரீல போய் இடிச்சிடும். இப்ப எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. ட்ரோனை பார்த்து தான் பறக்க விடணும். நம்ம கொஞ்சம் கீழேயே பறக்கலாம். எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு. இந்த ஃபாக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. எதுவுமே தெரியல. இப்படி பறக்கிறது ரொம்பவே டேஞ்சர். ஆஞ்சலினா சோனிக்க கண்டுபிடிக்கணும். நான் அவங்களை கண்டுபிடிச்சே ஆகணும். இந்த ஃபாரஸ்ட் ரொம்ப மர்மமா இருக்கு. இந்த ஃபாக் முதல்ல இல்ல, இது திடீர்னு எங்க இருந்தோ வந்திருக்கு. ஒருவேளை இத அந்த மான்ஸ்டர்ஸ் கூட அனுப்பியிருக்கலாம். My dear daughter Angelina, நீ இப்ப எங்க இருக்க? ப்ளீஸ் வெளியே வா. அங்க கீழே என்ன அது? அது ஒரு ரோடு. என்ன ரோடு அது? நான் ரொம்ப க்ளோஸா போய் பார்த்த ரோடு மாதிரி இருக்கு. அங்க கூட ஒரு வீடு இருக்கு. அதுல யாராவது இருப்பாங்களா? காய்ஸ், நான் உடனே அங்க போய் அவங்க கிட்ட உதவி கேட்கணும். அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க காய்ஸ்? நான் இந்த ட்ரோனையும் சேஃபா லேண்ட் பண்ணணும். நான் இப்ப யார் கண்ணிலையும் படாம தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த மான்ஸ்டர் சோனிக்கு என்ன கண்டுபிடிக்க கூடாது. ஓகே, என்கிட்ட வந்துரு my dear ட்ரோன்.
இந்த குட்டி மர வீடை ஏன் இங்க தொங்க விட்டுருக்காங்க? கைஸ், நான் இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டேன். நான் எல்லாரையும் மிஸ் பண்ணிடுவேணும்னு பயமா இருக்கு.
ஓ, என்ன நான் இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கேன். இப்ப நான் எப்படி போறது? ட்ரோன் பறக்கும் போது நான் இந்த வழியை பார்த்திருக்கேன். ஓ, இந்த பக்கம் ஒரு வழி இருக்கு. கண்டிப்பா அந்த வீடு அங்கதான் இருக்கணும். நான் அங்க போய் பாக்குறேன்.
யாரோ வராங்க. யாரோ வேகமா இந்த பக்கம் ஓடி வராங்க. அது மான்ஸ்டரா தான் இருக்கணும். செத்து போனவங்க இவ்வளவு வேகமா ஓடுவாங்களா? டாடி,
ஆஞ்சலினா, எப்படியோ உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
டாடி, நான் இந்த காட்டுல மாட்டிப்பேன்னு நினைச்சேன்.
செல்லமே, உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
டாடி,
எஸ் ஆஞ்சலினா, நம்ம சோனிக்கும் இங்க வந்தாச்சு.
டாடி, இந்த பக்கம் மான்ஸ்டர் இருக்கு.
ஓ, இது என்ன புதுசா எல்லோ கலர்ல வந்திருக்கு?
கைஸ், ஒதுங்கி போங்க. இது ஷின்டாய் டிப்ஸ்.
சோனிக், ஆஞ்சலினா, நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தீங்க?
அப்புறம் சொல்றேன். இப்ப நம்ம ஓடணும். நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
உன்னால முடியுமா சோனிக்?
சீக்கிரமா போங்க, போங்க.
சோனிக், என்ன?
டாட், நம்ம சோனிக்கு என்னாச்சு?
எனக்கு தெரியல. இந்த ஃபாரஸ்டுக்கு ஏதோ சாபம் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஏன் தான் இங்க வந்து மாட்டிக்கிட்டோமோ? சோனிக் போயிட்டான்.
டாடி, இது யாரு?
அந்த டாசின் சானிக் இத ஷின் சானிக்கா மாத்திட்டான். அதோட இவ செம்ம வேகமா ஓடுவான்.
அப்ப நம்ம ஓட வேண்டாமா? நீங்க என்ன தாண்டி போக முடியாது. டாட், நம்ம ஓடிடலாம்.
நோ, அது ரொம்ப வேகமா ஓடி வரும். அது இங்கதான் இருந்து நம்மள வாட்ச் பண்ணிட்டு இருக்கு.
டாட், நம்ம காட்டுக்குள்ள ஓடிடலாம்.
அஞ்சலினா, ரைட் சைடு திரும்ப. மேல போய் நம்ம ஒளிஞ்சுக்கலாம். போ, சீக்கிரம் போ. Come on.
கண்டுபிடிச்சிட்டனே.